இதனைத் தொடர்ந்து பேசிய நடிகை நளினி, எங்கள் அண்ணன் முதலமைச்சர் செய்யும் பணிகளை கண்டு வியந்து இருப்பதாகவும், தாம் மட்டுமல்ல நமது அண்டை மாநிலங்களின் முதலமைச்சர்களும் அவர் பணியை பார்த்து பின்பற்றுவதாக தெரிவித்தார்.
ஏன்னா எத்தனையோ பேர் நம்ம நாட்டை ஆண்டிருக்காங்க. ஆனா எல்லா தடை கற்களையும் நல்ல நல்ல வைர கற்களாகி அதன் மேல் உட்கார்ந்திருக்கிற எனது அன்பு சகோதரன் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு பிறந்த நாள் விழாவில் சின்னதா வாழ்த்து சொல்ல நிஜமா வயசு இல்லைங்க, அவரை வணங்குறேன். எல்லாருக்குமே வந்து ஒரு வரலாறு இருக்குங்க. எல்லாருமே வந்து நல்லா ஆட்சி பண்ணாங்க. ஆனா எங்க அண்ணனோட ஆட்சின்னு பெருமையா சொல்லி அவர் செய்யற பணியெல்லாம் பார்த்து நான் வியந்திருக்கிறேன். நான் மட்டும் இல்லைங்க, நான் மட்டும்
வைத்தி, பிரைவேட் லிமிடெட் கம்பெனி ஆரம்பிக்கலாமா இல்லை பார்ட்னர்ஷிப்ல ஆரம்பிக்கலாமா?
எது கன்ஃபியூஷன்? ஒரு எக்ஸ்பர்ட் கிட்ட பேசிடுவோம்.
எப்படி?
Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
இல்லை, நம்ம பக்கத்துல இருக்கிற மாநில முதல்வர்கள் கூட அண்ணனோட பணியை பார்த்து அவர் பின்னாடியே போயிட்டு இருக்கிறாங்க. திராவிட மாடல் ஆட்சி எனக்கு அதெல்லாம் எதுவுமே தெரியாது. ஆனா அவங்க எல்லாருமே எங்க அண்ணனை வந்து பின்பற்றிருக்காங்கன்னா எவ்வளோ பெரிய விஷயம்.
சென்னை எழும்பூரில் திமுக சார்பில் முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் பிறந்தநாள் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் அமைச்சர்கள் சேகர்பாபு, ரகுபதி, மாநகராட்சி மேயர் பிரியா, நடிகர்கள் ரவிமோகன், கருணாஸ், நடிகை நளினி உள்ளிட்டோர் கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினர். அப்போது பேசிய நடிகர் ரவிமோகன், இங்கு நிறைய அரசியல்வாதிகள் இருக்கிறார்கள், நிறைய நடிகர்கள் அரசியல்வாதிகளா ஆனவங்க இருக்காங்க, ஆனால் தாம் நடிகனாகவே இருக்க விரும்புவதாக கூறினார்.
வெறும் சினிமா பற்றி மட்டும் நான் சொல்கிறேன் அப்படின்னா எனக்கு அது தெரிஞ்ச ஒரு சப்ஜெக்ட்ன்றதுனால. இன்னொன்று, இங்கே நிறைய அரசியல்வாதிகள் இருக்காங்க, நிறைய நடிகர்கள் அரசியல்வாதிகளாக ஆனவங்க இருக்காங்க. நான் நம்ம கருணாசரனும் சரி, நளினி மேடமும் சரி, எல்லாருமே. ஆனால் நான் என்றைக்குமே ஒரு கலைஞனாக மட்டும் இருக்கணும் அப்படின்றது தான் என்னுடைய ஆசை. அந்த கலைஞனுக்கு இந்த மாதிரி மேடையில் கூப்பிட்டு மரியாதை பண்ண உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.